வணக்கம் மக்களே, நான் உங்கள் தேவா. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குன்னா முத்துமலை முருகன் கோவில். அதாவது selam டிஸ்ட்ரிக்டில் ஏத்தாப்பூருங்கிற ஒரு இடத்துல நம்மளுடைய முத்துமலை முருகன் கோயில் அமைந்திருக்கு. அதாவது சேலத்திற்கும் ஆத்தூருக்கும் சென்டரில் இந்த ஒரு லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துல தான் இப்போ நம்மளுடைய வீட்டு மனை பார்க்க போகிறோம், சித்தா நகர். இந்த இடத்த சுற்றியுமே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோயில் அருகிலேயே இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா இயற்கை சூழல் நிறைந்து காட்சியளிக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் ஃபுல்லாகவே கமர்ஷியல் ஏரியாவாக தான் இருக்க போகுது. நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 2300 ரூபாய்க்கு பண்ணிட்டாங்க. இப்போ நாம் அதை விட குறைஞ்ச விலைக்கு தான் நாம் இப்போ கொடுத்துட்ருக்கோம் நம்மளுடைய சித்தா நகரில். நம்மளுடைய சித்தா நகர் பார்த்தீங்கன்னா fully gated community, DTC RERA approval plot. இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படி ஒரு விலைக்கு நீங்கள் வீட்டுமனை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டயல் பண்ணி உங்களுடைய வீட்டுமனையை சொந்தமாக்கிக்கிங்க. இது ஒரு புத்தம் புதிய வீட்டுமனை. நீங்கள் இதனுடைய சிறப்பு அம்சங்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ 30 அடி ரோடும், ட்ரைனேஜ் வசதி, மின்கம்பம், அதாவது உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே போர் போட்டிங்கன்னா சூப்பரான குடி தண்ணிங்க. அதாவது ஊற்று தண்ணினா அப்படி ஒரு ஊற்று தண்ணி இந்த இடத்துல சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வீட்டுமனை வாங்கணுன்னா உங்களுடைய கனவாக இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே உங்கள் வீட்டு மனையை புக் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மூலிமா சைட்டை புக் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட கமிஷன் வாங்குறதில்ல. இது நிர்வாகத்தின் நேரடி விற்பனைங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல உங்களுடைய வீட்டு மனை இருக்கணும்னு கனவாக இருந்தால் உடனே புக் பண்ணுங்கள் இந்த வீட்டு மனையை.